ஃபஸ்ட்டெல்லாம் உங்களுடைய ஆதார் கார்டில் ஏதாவது அப்டேட் பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது அட்ரஸ் மாற்றுறது, நேம் மாற்றுறது, டேட் ஆஃப் பர்த் மாற்றுறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னா உங்கள் மொபைல் மூலமாக பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லாமல் இருந்தது. எல்லாமே நீங்கள் இசேவை மையமோ இல்லை சிஎஸ்சி சென்டரோ தான் போகணும், இல்லை ஆதார் கார்டு சென்டரில் போய் நீங்கள் லைனில் நின்று நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போது உங்களுடைய மொபைல் மூலமாகவே இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸை ஃபுல்லாக கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடியே இந்த ஆதார் ஆப்பில் உங்களுடைய ஃபோன் நம்பரை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருந்தாங்க. அது எல்லாருமே தெரியும், நானும் வீடியோ போட்டிருந்தேன். இப்போது அதே ஆப்பில் உங்களுடைய அட்ரஸை எப்படி மாடிஃபை பண்ணலாம் அப்படின்றது நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். இதற்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஷன், அதாவது ஒரு ஆப் தேவைப்படுது. இந்த ஆதார் ஆப்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன செட்டப் தான். நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்தா உங்களுடைய ஆதார் கார்டு கேட்கும். அந்த ஆதார் கார்டு நம்பரை போட்டு கன்னியும் கொடுத்தோன்னா அந்த ஆதார் ரிஜிஸ்டர் ஆதாருக்கு நீங்கள் ஓடிபி போய் வெரிஃபை ஆகும். எந்த சிம்மில் நீங்கள் அந்த ஆதார் லிங்க் ஆகிருக்குதோ அந்த சிம்மை சூஸ் பண்ணுங்கள். ஓடிபி போய் வெரிஃபை ஆகும். வெரிஃபை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை ஃபேஸ் அத்தன்டிகேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த ஆப்பை ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணும்போது மட்டும்தான் இந்த மாதிரி காமிக்கும். செட்டப் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமும் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி காமிக்காது. செட்டப் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி காமிக்கும். எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப காம்ப்ளிகேட்டடான எந்த ஒரு ஆப்ஷனும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸை காமிக்க சொல்லுது. என்னுடைய ஃபேஸ் காமிச்சு நான் இதை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபேஸ் அத்தன்டிகேட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போது நீங்கள் ப்ராசஸ் கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹோம் பேஜில் உங்களுடைய பின் நம்பர் செட் பண்ண சொல்லும். இந்த ஆப்பை நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு ஒரு 6 டிஜிட்டில் ஒரு பின்னை நீங்கள் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்ட பின்னை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். போட்டு நீங்கள் சப்மிட் பண்ணி லாகின் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹோம் பேஜ் இந்த மாதிரி இருக்கும். உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய நேமு, அவங்களுடைய ஆதார் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அது டிஜிட்டலாக நீங்கள் ஷேர் பண்ணுறதா இருந்தால் வெறும் QR மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுறதா அந்த QR இருக்கும். மாஸ்க்கு டேட்டா இது எல்லாத்தையும் சூஸ் பண்ணி உங்களுடைய ஆதாரை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் கீழே பார்த்தீங்கன்னா my Aadhaar update ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல,
இந்த ஆப்ஷனுக்குள்ளே தான் உங்களுடைய மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணுறது, அட்ரஸை சேஞ்ச் பண்ணுறது எல்லா ஆப்ஷனுமே இதுக்குள்ளே இருக்கும். நீங்கள் உள்ளே போய் நீங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு நேம் அப்டேட் பண்ணுறதா இருந்தால் அப்டேட் பண்ணிக்கலாம், இமெயில் அப்டேட் பண்ணுறதா இருந்தால் அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நேம் அப்டேட் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கம்மிங் சூன் தான் வரும், இன்னும் அது ப்ராசஸ் பண்ணல. ஃபஸ்ட்டும் அதே போல் அட்ரஸ் தான், அட்ரஸ் அப்டேட் அப்படின்றதும் அதே போல் தான் வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அட்ரஸ் அப்டேட் பண்ண எனேபிள் பண்ணியிருக்காங்க. உங்கள் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதா ஃபஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணி கரண்ட் மொபைல் நம்பரை போட்டு வெரிஃபை பண்ணி, நியூ மொபைல் நம்பர் போட்டு வெரிஃபை பண்ணி, பேஸ் அத்தன்டிகேட் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். அது மூலமாக நீங்கள் மொபைல் நம்பரை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியும். இந்த அட்ரஸ் அப்டேட் பண்ணணுன்னா அதுக்கான ஆப்ஷனுக்குள்ளே நீங்கள் போய் உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் எங்கே இருக்கோ அதற்கான ஒரு எவிடன்ஸ் ஏதாவது ஒரு ப்ரூஃப் பண்ணிங்க இதில் அப்லோட் பண்ணால் போதும், உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் சப்மிட் பண்ணிக்க முடியும். அதே போல் தான் 75 ரூபா ஃபீஸ் இதுக்கு. ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுல்ல, அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ரூஃப் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது என்னென்ன ப்ரூஃப் கேட்குறாங்க அப்படின்றத தெளிவாக நான் சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். இந்த ஒரு ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டிலிருந்தே நீங்கள் பண்ணலாம், எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் உங்கள் மொபைலில் நீங்கள் பொறுமையாக இதை யூஸ் பண்ணவே எல்லா செட்டிங்கும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே தெரியும். ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்முறையெல்லாம் இதில் கிடையாது. ரொம்ப ஈஸியாக யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. இப்போ ஜஸ்ட் நீங்கள் அப்டேட் அட்ரஸ் அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபிக்கு நீங்கள் இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் போட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்மிட் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், அதாவது உங்களுடைய அட்ரஸ் டாக்குமெண்ட்ஸ் எந்த டாக்குமெண்ட் இருக்கோ அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும். அதாவது உங்களுடைய ஓட்டர் ஐடியில், அதாவது உங்களுடைய அட்ரஸ் கரெக்டாக இருக்கலாம், இல்லை டிரைவிங் லைசன்ஸில் உங்களுடைய அட்ரஸ் கரெக்டாக இருக்கலாம். அந்த அட்ரஸ்க்கு நான் மாற்றணும் அப்படின்னா அந்த அட்ரஸை நீங்கள் அப்லோட் பண்ணிக்க முடியும். அதே போல் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும், எப்படி நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கீழே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபோட்டோ இல்லை பிடிஎஃப் ஃபைல் பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கணும், எந்த ஒரு ஷேடோவோ எதுவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் க்ளீனாக ஸ்கேன் பண்ணியோ இல்லை க்ளீனாக ஃபோட்டோ எடுத்தோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய அட்ரஸை நீங்கள் அப்டேட் பண்ணணும்னா என்னென்ன ப்ரூஃப்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுடைய ஃபோட்டோ இருக்கக்கூடிய ஏதாவது கவர்மெண்ட் ஐடி கார்டு, கவர்மெண்ட்லேருந்து இஷ்யூ பண்ணக்கூடிய ஐடி கார்டு, அதாவது like ration card, voter ID, driving licence, gas book, அதாவது பாஸ்புக்கு கூட வச்சு நீங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியும். அதே போல் கேஸ் பில்லு, வாட்டர் பில்லு, இது இல்லாமல் புதுசாக நான் கல்யாணம் இருக்கேன், எனக்கு எந்த ஒரு எவிடன்ஸுமே அந்த ஊரில் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்கி வச்சாவே, க்ரீனில் கையெழுத்து வாங்கி வச்சாவே போதுமானது. இல்லை ஏதாவது கவர்மெண்ட் டாக்டரு, அந்த மாதிரி கெஜெட் டாக்டர், அந்த கெஜெட் ஆஃபீஸர்லாம் இருப்பாங்க, க்ரீனில் சைன் பண்ணுறக்கூடிய ஆஃபீஸர்ஸு, இந்த குரூப் ஏ ஆஃபீஸர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் ஈஸியாக நீங்கள் உங்களுடைய அந்த அட்ரஸ் அப்டேட் ஃபார்மில் நீங்கள் கையெழுத்து வாங்கி அதை கூட நீங்கள் அட்டாச் பண்ணலாம். அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் புதுசாக அட்ரஸ் அப்டேட் பண்ணுறதுக்கு. ஸோ ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான், எந்த ஒரு குழப்பமும் தேவையில்ல. தெளிவாக படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதை நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் காட்டும், அதே போல் ஃபோட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணுறதுக்கும் இதுலேயே ஆப்ஷன் காமிக்கும். இந்த ஒரு ஆப்லேயே நீங்கள் அது மூலமாகவே நீங்கள் ஸ்கேன் பண்ணுறதோ இல்லை அப்லோட் பண்ணுறதோ நீங்கள் பண்ணிக்க முடியும். நமக்கு தேவையான ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னு வைங்க. சூஸ் பண்ணிட்டு அடுத்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதோடைய அப்லோட் பண்ணுறதுக்கான பேஜுக்குள்ளே ஓப்பன் ஆகும். அவங்களுடைய ஃபோட்டோ அந்த பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் அட்டாச் பண்ணிட்டு பேமெண்ட் கேட்கும். பேமெண்ட் பண்ணிங்கன்னா போதுமானது, உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். அதற்கான ப்ரூஃபும் உங்களுக்கு எஸ்எம்எஸ் ஃபைலாகவோ இல்லை அக்னாலஜ்மெண்ட் பிடிஎஃப் ஃபைலாகவோ உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிடும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம் உங்களுடைய புது ஆதார் கார்டு. அது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 30 நாளில் இந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு 1 வீக்லேயே அப்டேட் ஆன கஸ்டமர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஜஸ்ட்டு உங்களுக்கு தேவையான ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி இருக்குது. அந்த அட்ரஸை நான் வந்து இப்போ ஆதார் கார்டில் மாற்ற போகிறேன். டாக்குமெண்ட் டைப்பை சூஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணுறீங்களா இல்லை அப்லோட் பண்ணுறீங்களா ரெண்டு ஆப்ஷன் காமிக்குது. அப்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கேலரியில் இருக்கக்கூடிய இமேஜோ பிடிஎஃப் ஃபைலோ நீங்கள் அப்லோட் பண்ணிக்க முடியும். இல்லை நான் அதை சேவ் பண்ணலாம், என்கிட்ட கையில் தான் இருக்குது அப்படின்னா கையில் இருக்கிறத அப்படியே நீங்கள் ஃபோட்டோவும் எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்க முடியும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா உங்களுடைய கேமரா ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே ஃப்ளாட்டாக அந்த ஐடி கார்டு வச்சுக்கோங்க. அந்த நிழல் கிழல் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் பிரைட்டாக வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜ் இது மாதிரி எடுத்துக்கோங்க. செகண்ட் பேஜ் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ன்னு ஒரு ஐக்கான் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா செகண்ட் பேஜ் எடுக்கிறதுக்கு திருப்பி வச்சு செகண்ட் பேஜை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஸோ செகண்ட் பேஜ் ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேஜும் இதில் சேவ் ஆகிடும். கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு இருக்குல்ல, நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேஜும் சேவ் ஆகிடும். நீங்கள் சேவ் ஆன ஃபைல் கரெக்டாக இருக்கா இல்லையன்றதை நீங்கள் ப்ரிவியூவும் பார்த்துக்க முடியும். கீழே பார்த்தீங்கன்னா டேப் டு ப்ரிவியூன்னு இருக்குல்ல, ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கேப்சர் பண்ண ரெண்டு இமேஜும் உள்ளே இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் பேமெண்ட் பண்ணி சப்மிட் பண்ணலாம். ஃபில் டீட்டெயில்ஸ்னு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கக்கூடிய அட்ரஸை நீங்கள் டைப் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பழைய அட்ரஸ் இருக்கும் மேலே, இப்போ கீழே இருக்கக்கூடிய புது அட்ரஸ் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புது அட்ரஸை நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Street name, village name, taluka, district, அப்புறம் ஸ்டேட்டு எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் இதில் டைப் பண்ணணும். சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்டில் மேட்ச் ஆகலைன்னா உங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுவாங்க, அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்டில் என்ன ப்ரூஃபில் என்ன நேம் இருக்கோ, என்ன அட்ரஸ் இருக்கோ அதே அட்ரஸ் தான் சேம் டு சேம் இங்கே நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே போல் இப்போ புதுசாக வரக்கூடிய எல்லா ஆதார் கார்ட்லேயும் அந்த ஒய்ஃப் ஆஃபோ கேர் ஆஃபோ எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் நேமே வரது கிடையாது. வெறும் அட்ரஸ் மட்டும் தான் வருது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அட்ரஸை ஃபில் பண்ணி நீங்கள் ப்ராசஸ் கொடுத்தோடனே பேமெண்ட் பேஜுக்குள்ளே போகும். நீங்கள் ஏதாவது யூபிஐ மூலமாகவோ இல்லை கார்டு மூலமாகவோ நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு வரும். இந்த ஸ்லிப்பை வச்சு உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். அதை நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் போட்டு சர்ச் பண்ணி டவுன்லோடும் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஒரு தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் ஏதாவது டவுட்னா கீழே மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.